Hi, welcome to Kubera Lakshmi YouTube channel உறவுகளே. இன்று நாங்கள் பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணும் குழந்தைங்க பாலில் கலக்கி குடித்தா நல்லா குடிச்சிக்கிருவாங்க. பாதாம் பிஸ்தா பருப்புகளை நீங்கள் பச்சையாக கொடுத்து சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இதை மூணையும் நம்ம வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு பாலில் கலந்து கொடுத்தோம்னா அவங்க அழகாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. மூணு பொருள்களையும் லேசாக பொன்னிறமாக வறுத்துக்கணும். பாதாம், பிஸ்தா, முந்திரி. பிஸ்தாவில் கொட்டையை உரிச்சிட்டு தான் நம்ம உள்ளே போடணும். மூணையும் தனித்தனியாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பொன்னிறமாக கொஞ்சம் ரொம்ப கருக வச்சிடக்கூடாது, லேஸ் சூடு பதம். பாருங்கள், இதை பவுடர் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், பவுடர் பண்ணியாச்சு. நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் காய விடணும், இல்லைன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். இதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் அடைச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும், கெடாது. பிள்ளைங்களும் நல்லா பிரியமாக சாப்பிடுங்க. ஒரு டம்ளர் பாலில் நீங்கள் இதை கலந்து கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு குடிப்பாங்க. நட்ஸ் ஐட்டங்களை தனியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லாயிருக்கா என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.